ஒரு விக்கெட் கீப்பர் எங்க நிப்பாங்கன்னா இங்க நிப்பாங்க ஸ்டெம்புக்கு பின்னாடி சோ பால் வரும் பொழுது நீங்க பாலை கலெக்ட் பண்ணி ஸ்டெம்பை நோக்கி போவீங்க இது நார்மல் விக்கெட் கீப்பர் உலகத்தினுடைய ஜாம்பவான்கள் ஐயன் ஹீலி ஆடம் கில் கிறிஸ்ட் நம்ம சையத் கிருமான் எல்லாரும் பாத்தீங்கன்னா பின்னாடி இருப்பான் கிரேட் கீப்பர்ஸ் பால ரிசீவ் பண்ணி போவாங்க ஆனா தோனியினுடைய கை எங்க இருக்கும் பாத்துருக்கீங்களா பின்னாடி இருக்காது கை தோனியினுடைய கை இங்க இருக்கும் சோ தோனி பின்னாடி நிக்கிறதுக்கு பதிலா ஸ்டெம்புக்கு ஜஸ்ட் சைடுல அவருடைய கை இருக்கும் தோனியினுடைய வேலை என்னன்னா பால கலெக்ட் பண்ணுவார் இப்படி போவார் மிச்ச விக்கெட் கீப்பர் இப்படி போவார் சோ தோனி அதுல பாத்தீங்கன்னா மைக்ரோ செகண்ட் எப்பவுமே சேவ் பண்ணுவார் நல்லா யோசிச்சுப்பார் சோ தோனி இங்கிருந்து போக மாட்டார் இங்கிருந்து வருவார் சோ உலகத்துக்கே முதன் முதலா ஒரு விக்கெட் கீப்பிங்ல ஒரு டெக்னிக்கை மாத்துறாரு ஏன் fearless and bold பின்னாடி இருந்தீங்கன்னா பால் மிஸ் ஆகாது தைரியமா பின்னாடி நிக்கலாம் ஒரு விக்கெட் கீப்பர் எவ்வளவு கேல பின்னாடி நிக்கிறீங்களோ பால் மிஸ் பண்ண மாட்டீங்க பால் அழகா பிடிப்பீங்க ఆ పాల మిస్ పండ్ర